அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது வந்து என்ன சொன்னேன்னா, ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரங்கள் பற்றிய வந்து ஒரு ரகசியம். இந்த நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் மிக மிக ஜாக்கிரதையாக சில விஷயங்களை வந்து நீங்கள் டேக்கிள் பண்ணணும். அப்போ அந்த அமைப்பை வந்து நீங்கள் எப்படி என்னென்ன ஒரு ஐந்து நட்சத்திரங்களுக்கு வந்து ரொம்ப வந்து இது ஒரு டேஞ்சர் ஜோனான நட்சத்திரம், டேஞ்சர். அந்த டேஞ்சர் என்று சொல்லக்கூடிய ஆதிபத்தியமுடைய இந்த நட்சத்திரங்களில் போய் பிறந்தவர்கள் தன்னுடைய உண்மையான கர்மாவை தெரிந்து கொண்டீர்கள் என்று சொன்னால், இதனால் வருகின்ற கர்மாக்கள் நம்மை சாடாமல் இருக்கும். அப்போ திருவாதிரையில் யார் பிறந்த பிறந்தாலும் இந்த பெண்கள் கருக்கலைப்பு செய்யக்கூடாது. திருவாதிரை நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும் அவர்கள் கருக்கலைப்பு செய்தல் கூடாது. இவர்களுக்கு படிக்கிற காலத்தில் இந்த மாதிரி திருவாதிரை நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை பிறந்து விட்டால் படிக்கின்ற காலத்தில் படிக்கின்ற காலத்தில் வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து உங்களுக்கு படிப்பில் வந்து பிரச்சனை கண்டிப்பாக வரும். படிக்கிற காலத்தில் படிக்கிற இடத்துல பிரச்சனையை சந்திப்பீங்க. இது உண்மை, இதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. அப்போ நம்ம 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 இதை தெரிஞ்சுக்கிட்டோம்னா திருமண காலத்தில் வந்து கற்பழிப்பு செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை இந்த நட்சத்திரம் உருவாக்கும். அது நம்மளே விரும்பி செய்யக்கூடிய ஒரு ஆதிபத்தியத்தை வந்து உருவாக்கும். அதனால் நாம் வந்து இந்த கருக்கலைப்பு விஷயத்தில் திருவாதிரை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் மிக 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 கவனமாக இருக்கணும். இது ஒரு விதி. அதுக்கடுத்து என்ன சொன்னான்னா வந்து ஒன்பதாம் வகுப்பு, பத்தாம் வகுப்பு, பதினோராம் வகுப்பு, பன்னெண்டாம் வகுப்பு படிக்கும்போதும் காலேஜ் படிக்கும்போதும் அங்கே காலேஜில் ஒரு பெரிய பிரச்சனையை சந்திப்பீங்க. அது எந்த ரூபத்தில்னாலும் வந்துடும். உங்களுடைய திருமணத்திற்கு முன் வந்து கண்டிப்பாக ஒரு பிரச்சனை இருக்கணும், அல்லது திருமணத்திற்கு பின்னாடி வந்து ஒரு பிரச்சனை கண்டிப்பாக இருக்கணும். இந்த இதை நீங்கள் எதிர்பார்த்து காத்திருங்கள். எதிர்பார்த்து காத்திருக்கணும். இந்த எதிர்பார்த்து காத்திருப்பதற்கு இதில் இந்த மாதிரியெல்லாம் நம்ம பிரச்சனை வரக்கூடாது என்று தெரிந்தால்தானே வந்து நம்ம வந்து என்ன சொல்லலாம்னா அந்த பிரச்சனை வராமல் பார்த்துக்கிட முடியும். அப்போ என்ன சொல்லலான்னா, இதற்கு நீங்கள் என்ன இதுக்கு என்ன செய்யணும்னா, அந்த திருவாதிரையில் பிறந்தவர்கள் தன்னுடைய குருவை தன்னுடைய குருவை மதிக்கும். தன்னுடைய குரு தனக்கு சொல்லிக் கொடுத்த குரு குரு என்று சொல்லக்கூடிய ஆதிபத்தியமுடைய தன்னுடைய கீழ்நிலை பள்ளி கீழ்நிலை படிப்பிலும் நடுநிலை படிப்பிலும் மேல்நிலை படிப்பிலும் எப்படி இருந்தாலும் நமக்கு மறக்க முடியாத ஒரு குரு என்று சொல்லக்கூடியவர் ஒரு இருப்பார். ஒன்று ஒன்றுலேருந்து பத்து வரைக்கும், பதினொன்றுலேருந்து காலேஜ் முடிக்கிறவர் காலேஜ் முடிக்கிற வரைக்கும் இந்த ஆதிபத்தியமுடைய காலங்களில் நமக்கு வந்து என்ன சொன்னான்னா ஒரு குரு என்று சொல்லக்கூடிய உண்மையான நபர் நமக்கு வந்து என்ன சொன்னா மனதில் படும். அவரிடம் நீங்கள் எப்பயுமே வந்து என்ன செய்யணும்னா அவரிடம் நீங்கள் எப்பயுமே என்ன செய்யணும்னா ஒரு ஃபோனில் தொடர்பு கொண்டு நல்லா இருக்கீங்களா, என்ன செய்கிறீங்க, உங்களுக்கு ஏதாவது சின்ன உதவிகள் என்ன, இப்போ இப்போ நல்லா இருக்கேன், கல்யாணம் முடிச்சிட்டேன், குழந்தை குட்டியோடு இருக்கேன், உங்களுக்கு என்ன சொல்கிறான்னா வந்து ஏதாவது என்ன சொல்கிறான்னா வந்து உதவி வேண்டுமா அப்படிங்கிற கேள்வி நீங்கள் வைத்திருக்க வைத்திருக்க அப்போ நீங்கள் உங்களுக்கு இயற்கையாகவே என்ன தன்மை உண்டு? குருவை மதிக்காத தோஷம் வந்து என்ன சொல்கிறான்னா கண்டிப்பாக உண்டு. அதனால தான் என்ன சொல்கிறான்னா யார் திருவாதிரையில் போய் பிறந்தாலும் வியாழ தசை முடிகின்ற வரை அவருடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்காது. வியாழ தசை முடிஞ்ச பிறகு தான் கொஞ்சம் ஃப்ரீ மைண்டுக்கு இவங்களால் வர முடியும், இல்லைன்னா வரவே முடியாது. அந்த வியாழ தசையில் இவங்க பெரிய போராட்டமே போராடி இருப்பாங்க. அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா குருவை சரியாக மதிக்காத தன்மையை நாம் திருத்தி கொண்டு குருவை மதிக்க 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 கர்ம வினை நீங்கும். திருவாதிரைக்கு முடிவுரை இதுதான். கர்மா என்பது கருக்கலைப்பு. கரு தங்காதனாலும் பிரச்சனை தானே ஐயா. கருக்கலைப்பு என்பதும் பிரச்சனை தான். கருவே தங்கலைனாலும் வந்து என்ன சார் அதை பற்றி ஏக்கம் இருக்கத்தானே செய்யும். அப்போ அதனால தான் என்ன சொல்கிறான்னா வந்து திருமணத்திலும் பிரச்சனை இருக்கும். அப்போ சரியாக குருவை மதிக்காத தன்மையை விட்டு விட்டு சரி குருவை மதிக்க கர்மவினை கண்டிப்பாக நீங்கிரும். இதை நீங்கள் வந்து என்ன சொன்னா உங்கள் எல்கேஜி யூகேஜி டென்த்து எயித்து வரைக்கும் ஒரு ஒரு பார்ட்டாக பிரிங்க. நைன்த்துலேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து ப்ளஸ் டூ வரைக்கும் ஒரு பார்ட்டாக பிரிங்க. காலேஜ் வாழ்க்கையில் இந்த மூணு பகுதியில் வந்து என்ன செய்ய ஏதாவது ஒரு கண்டிப்பாக உங்களை மதித்து உங்கள் மேல் அக்கறை செய்த ஒரு குரு கண்டிப்பாக உங்களுக்கு கிடைப்பார். அவருடைய ஃபோன் நம்பரை வந்து தேடி எடுங்க, கண்டிப்பாக அவர்கிட்ட பேசுங்க. நான் இன்னார் உங்கள்கிட்ட படித்தேன், இன்றைக்கி கல்யாணம் ஆகி குழந்தை குட்டிகளோடு நல்லா இருக்கேன், என்னுடைய வாழ்க்கை நல்லா இருக்கணும், ஆசீர்வாதம் பண்ணுங்கள், உங்களுக்கு ஏதாவது என்னால் தேவையான பண உதவி வேணுமா, உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் உங்களுக்கு செய்கிறேன்னு நீங்கள் போனீங்கன்னா திருவாதிரை வாழ்வாங்கு வாழும். இது ஜோதிடத்தில் இருக்கிற ஒரு பெரிய ரகசியம், தெரிஞ்சுக்கிடுங்க. அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து நண்பர்கள் என்பதற்கு ஒரு டெபினேஷன். நண்பர்கள் என்பதற்கு ஒரு ஆவதும் நண்பர்களாலே, அழிவதும் நண்பர்களாலே. இது ஒரு சூத்திரம் இருக்குது. அதாவது வந்து ஏழாம் பாவம் தான் நண்பர்கள். இந்த ஏழாம் பாவம் தான் நண்பர்கள் அப்படின்னு சொல்லி வரும்போது ஒன்று என்ன என்பது என்ன சொன்னா செயல், ஏழு என்பது காமம். இதுக்குள்ளே தான் இவன் கெடுவான். அதனால தான் சொல்கிறான், ஒரு மனிதன் ஆவதும் நண்பர்களால் அழிவதும் நண்பர்களால். அப்போ ஏழாம் பாவம் நண்பர், ஒன்றும் ஒன்று செயல், ஏழு வந்து என்ன சொன்னான்னா காமம். அதனால் வந்து என்ன சொல்கிறான்னா, நீங்கள் எப்பயுமே இதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நண்பர்கள் விஷயத்திலும் நண்பர்கள் விஷயத்தில் வந்து என்ன சொன்னால் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆக்கமும் அழிவும் ஏழாம் பாவத்திற்கு, ஏழாம் பாவம் என்று சொல்லக்கூடிய நட்பில் இருக்கிறது, காத காதலில் இருக்கிறது, மனைவியிடம் இருக்கிறது, நம்மளை எதிர எதிர உட்கார்ந்துருக்கிறவங்ககிட்ட இருக்கிறது. என்ன காரணம்னா இது இதில் கொஞ்சம் எல்லாமே எல்லா எல்லா லக்கணங்களுக்கும் ஏழாம் பாவத்தை நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு கவனிப்போடு வச்சுருக்கணும். இல்லைன்னா அதை உங்களை ஆக்கத்துக்கும் வழி செஞ்சிடும், அழிவுக்கும் வழி செஞ்சிடும். எல்லா லக்கம் பத்தாம் பாவத்துக்கு நாலாம் பாவத்தை கவனமாக வச்சுக்கிட்டோம், ஒன்றாம் பாவத்துக்கு ஏழாம் பாவத்தை கவனமாக வச்சுக்கணும், ரெண்டாம் பாவத்துக்கு எட்டாம் பாவத்தை கவனமாக வச்சுக்கிடணும், மூணாம் பாவத்துக்கு ஒன்பதாம் பாவத்தை கவனமாக வச்சுக்கிடணும், நாலாம் பாவத்துக்கு பத்தாம் பாவத்தை கவனமாக வச்சுக்கிடணும், அஞ்சாம் பாவத்துக்கு பதினோராம் பாவத்தை கவனமாக வச்சுக்கணும், ஆறாம் பாவத்திற்கு பன்னெண்டாம் பாவத்தை கவனமாக வச்சுக்கிடணும். இந்த டைரக்ஷனை திருப்பி போடுங்க. பன்னெண்டாம் பாவத்துக்கு ஆறாம் பாவத்தை கவனமாக வச்சுக்கிடணும், பதினோராம் பாவத்துக்கு அஞ்சாம் பாவத்தை கவனமாக வச்சுக்கணும், பத்தாம் பாவத்துக்கு நாலாம் பாவத்தை கவனமாக வச்சுக்கணும், ஒன்பதாம் பாவத்துக்கு மூணாம் பாவத்தை கவனமாக வச்சுக்கிடணும், எட்டாம் பாவத்துக்கு வந்து ரெண்டாம் பாவத்தை கவனமாக வச்சுக்கிடணும், ஏழாம் பாவத்துக்கு ஒன்றாம் பாவத்தை கவனமாக வச்சுக்கிடணும். இந்த டைரக்ஷனை எவனாலையும் மாற்ற முடியாது. இதுலேயும் ஒரு ஜோதிட சூத்திரம் இருக்கிறது, தீர்வும் இருக்கிறது, வினையும் இருக்கிறது. நமக்கு எந்த இடத்துல பிரச்சனைன்னு கவனிங்க. அந்த பிரச்சனைக்கு வந்து இப்போ தீர்வு அந்த பாவத்திற்கு ஏழாம் பாவத்தில் இருக்குது. நமக்கு பிரச்சனை எங்கேருந்து வரும்? அந்த ஏழாம் பாவத்திலிருந்து வரும், இல்லை லக்கணத்திலிருந்து வரும். இதற்கு தீர்வு ஏழாம் பாவத்திற்கு பிரச்சனை வந்தால் லக்கணம் தீர்த்து விடும், லக்கணத்திற்கு பிரச்சனை வந்தால் ஏழாம் பாவத்தை தீர்த்து விடும், பத்தாம் பாவத்திற்கு பிரச்சனை வந்தால் நாலாம் பாவம் தீர்த்துரும், அஞ்சாம் பாவத்திற்கு பிரச்சனை வந்தால் பதினோராம் பாவம் தீர்த்துரும், பன்னெண்டாம் பாவத்துக்கு பிரச்சனை வந்தால் ஆறாம் பாவம் தீர்த்துரும். இதெல்லாம் ஜோதிட விதி. இதை நீங்கள் கொஞ்சம் கவனமுடன், ஒவ்வொரு பாவத்திலும் அழிவும் இருக்கிறது, ஆக்கமும் இருக்கிறது. அந்த ஒன்று அந்த ஒரு பாவத்திற்கு ஏழாம் பாவம் பிரச்சனைக்கு தீர்வு, அதே பாவம் அழிவு, அங்கேருந்தான் வரும். அதனால் கவனமாக எல்லாத்தையும் டீல் பண்ணுங்க. அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து ரோகிணி நட்சத்திரம். இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுடைய கர்ம பிர கர்ம பலன் என்னென்னா வந்து நிலம்தான் பிரச்சனையாகும். ரோகிணி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு நிலம் வந்து ஒரு பிரச்சனையாக வரும். அந்த நிலம் பிரச்சனையாக வருவதற்கு காரணம் என்ன சொல்கிறான்னா வந்து நிலமும் வீடும் பிரச்சனையாக வரும். ரோகிணி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்ககிட்ட கேட்டு பாருங்கள், எங் அங்கே ஒரு பிரச்சனை கண்டிப்பாக இருக்கும். அப்போ இவர்கள் என்ன செய்யணும்னா தன்னுடைய வீட்டை நன்றாக சுத்து சுத்தம் பண்ணி வைக்கணும். வீட்டுக்கு பக்கத்தில் கடவு இருக்கும், அங்கேருந்து குப்பை போடுவோம். அந்த கடவும் சுத்தமாக இருக்கணும், முத்தமும் சுத்தமாக இருக்கும், முத்தத்து முத்தம் வீட்டுக்குள்ளே இருக்கிற முத்த வெளியும் சுத்தமாக இருக்கணும். அப்படி சுத்தமாக இருந்தால் ரோகிணி நட்சத்திரத்துக்கு நிலப்பிரச்சனை வராது. இல்லைன்னா இவர்கள் நிலப்பிரச்சனையால் கோர்ட்டு வரைக்கும் போகக்கூடிய ஒரு ஆதிபத்தியம் வந்து சூழ்ந்து விடும். அவசரப்பட்டு ரோகிணி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் நிலத்தை வாங்க வேண்டாம், அவசரப்படவுமே வேண்டாம். நல்லா தெளிவாக ஆராய்ந்து அறிந்து ஆராய்ந்து அறிந்து ஆராய்ந்து அறிந்து வந்து நிலத்தை வாங்கவும். ரோகிணி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் நீங்கள் இப்போதைக்கு வாடகை வீட்டில் இருந்தாலும் அந்த வாடகை வீட்டு பக்கத்திலும் உங்களுக்கு பிரச்சனை இருக்கும். அதற்கு நீங்கள் பரிமாறுகின்ற நிலத்தை நீங்கள் ரொம்ப ரொம்ப சுத்தமாக வைத்து கொள்ளுங்கள். ஏன்னா உங்களுடைய கர்மா நிலத்தை சரியாக பராமரிக்காத ஒரு தன்மைதான் இப்பிறப்பில் உங்களுக்கு அது கர்மாவாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதனால் நீங்கள் என்ன செய்யுங்க, நிலத்தை சரியாக பயன்பெற ப ப பராமரிக்க வேண்டும். உங்களுடைய பூமி வந்து ரொம்ப சுத்தமாக இருக்க இருக்க உங்களுக்கு வீடு சார்ந்த பிரச்சனை, நிலம் சார்ந்த பிரச்சனை வராது. இதற்கு நீங்கள் இந்த மாதிரி தான் இருந்தால். புனர்பூச நட்சத்திரத்துடைய கர்ம பலன் இருந்தும் அனுபவிக்க முடியாது. புனர்பூச நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்தாச்சுன்னா இருந்தும் அனுபவிக்க முடியாது. புனர்பூச நட்சத்திரத்துடைய தோஷம் என்ன என்பதை வந்து குருவுக்கு துரோகம் செய்தது அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கான், நான் சொல்லலை. யார் அப்படி புனர்பூச நட்சத்திரத்திலிருந்து படிக்க இதில் படிக்க நேர்ந்தால் யாரும் கவலையெல்லாம் படாதீங்க. இது நீங்கள் இப்போ செய்யக்கூடிய சூழ்நிலைகளும் வரும். போன பிறப்பில் செய்த சூழ்நிலைகளாக இப்பிறப்பில் நீங்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருப்பீர்கள். அப்போ என்ன சொல்கிறான்னா வந்து என்ன செய் என்ன செய்கிறான்னா வந்து என்ன சொன்னான்னா வந்து இதனால் உங்களுடைய இந்த என்ன இருக்கும்னா, இந்த வர்க்கத்தில் வந்து புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவருடைய வர்க்கத்தில் ஊனம் இருக்கும். ஊனம் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இதெல்லாம் வந்து முன்னோர்கள் சொன்னது. நாம் வந்து என்ன செய்ய இதை வந்து நம்ம பயன்படுத்தி பார்த்துருக்கோம். இதில் வந்து ஒரு உண்மை இருக்குங்கிறதுனால இதை சொல்கிறோம். இந்த மாதிரி இருக்கிறவங்க என்ன சொன்னால் தங்களை வந்து திருத்திக் கொள்வதற்கும் அதிலிருந்து என்ன சொன்னால் அந்த கர்மாவிலிருந்து விலகிக் கொள்வதற்கும் இந்த வந்து என்ன சொன்னால் உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுவது உங்களுக்கு ஒரு நன்மையை கொடுக்கும் அப்படிங்கிறதுக்காகத்தான் சொல்கிறோம். அதனால் என்ன சொல்கிறேன்னா, இருந்தும் அனுபவிக்க முடியாது. குருவுக்கு துரோகம் செய்ததனால் ஏற்பட்ட ஏற்ப ஏற்படு ஏற்பட்ட கஷ்டம், மான அவமானங்கள், அவமானம் இதெல்லாம் நடக்கும். அதனால் இதுக்கு என்ன செய்யணும், எந்த ஒரு மனிதன் புனர்பூச நட்சத்திரத்தில் போய் பிறந்தாலும் வாரா வாரம் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்ய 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 வினை நீங்கும். இந்த புனர்பூச நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுடைய ஒரு கர்ம வினை என்ன சொன்னாலும் இனிப்பு பிரியராக இருப்பாங்க. இனிப்பு நல்லா சாப்பிடக்கூடியவர்களாக இருப்பாங்க. பரீட்சித்து பாருங்கள். கண்டிப்பாக வந்து என்ன சொன்னாங்க, நீங்கள் ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ண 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 கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அந்த கர்ம வினை கண்டிப்பாக தீரும். அதுக்கடுத்து பூசம். பூசத்திற்கு என்ன சொல்கிறான்னா, பூசத்தில் போய் பிறந்தால் வாழ்க்கையில் பிரச்சனை இருக்குத்தான். என்ன காரணம்? இது அமங்கலை நட்சத்திரம். பூசம் வந்து புனர்பூசமும் வந்து பூசமும் அமங்கலை நட்சத்திரம் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. அதனால் வந்து என்ன சொன்னால், பூசம் வந்து எப்பயுமே இருப்பிடத்தை சரியாக பராமரிக்காத தோஷம்தான். அப்போ நீங்கள் இனிமேல் பூசத்தில் பிறந்திருந்தால் நீங்கள் இருக்கின்ற இடத்தை வந்து என்ன சொல்கிறான்னா நன்றாக சுத்தமாக வைத்து கொள்ளுங்கள். அந்த பூச நட்சத்திரத்துடைய தோஷம், அதனால் ஏற்பட்டிருக்கின்ற விளைவு, கர்மவினை தோஷங்கள், பூச நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்க அந்த கர்மவினை தோஷங்கள்லாம் சரியாக வேண்டும் என்று சொன்னால் அந்த நட்சத்திரத்தில் போய் பிறந்தவரே தன்னுடைய இருப்பிடத்தை நன்றாக வந்து என்ன சொல்கிறான்னா தூத்து பெருக்கி சுத்தமாக வைத்திருக்க வைத்திருக்க அந்த நட்சத்திரத்தோடைய தோஷம் நம்மளை அண்டாது. அதுவும் இருப்பிட தோ இருப்பிட தோஷம்தான், இருப்பிடத்தை சரியாக பராமரிக்காத தோஷம். அதற்கடுத்து ஆயில்ய நட்சத்திரம். இந்த நட்சத்திரமும் இருந்தும் அனுபவிக்க முடியாது. கர்ம வினை என்பது திருமணம் சார்ந்த விஷயங்களில் பிரச்சனை ஏற்படுதல். கர்ம வினை திருமணம் சார்ந்த விஷயங்களில் பிரச்சனை ஏற்படுத்துதல். திருமணம் நடத்தி இது பிரச்சனை ஏற்படும். அது திருமணம் சார்ந்த விஷயத்தில் வந்து இவர்களுக்கு வந்து பிரச்சனை ஏற்படும். இருந்தும் அனுபவிக்க முடியாது. இவ இவங்க வ வர்க்கத்தில் வந்து விஷதோஷம் உண்டு, பாம்பு தோஷம் உண்டு, சர்ப்ப தோஷம் வந்து உண்டு, கேன்சர் போன்ற கொடிய நோய்கள் இருக்கலாம், இருதார தோஷங்கள் இருக்கலாம், குழந்தைகள் வந்து சரியாக சொன்னபடி கேட்காமல் வந்து பிரச்சனை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தோஷங்கள் இருக்கலாம். இதற்கெல்லாம் என்ன தீர்வு என்று சொன்னால், இந்த ஆயில்ய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் மற்றவர்களுக்கு திருமண திருமண ஏற்பாடுகள் செய்து அந்த திருமணத்தை வந்து நடத்தி வைக்கக்கூடிய ஒரு ஆதிபத்தியத்தை வந்து நம்முடைய கர்ம வினை தீர்வதற்கு ஆயில்ய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் என்ன சொன்னான்னா வந்து நீங்கள் வந்து என்ன செய்யணும், திருமணம் பண்ணி வைத்தல், ஒரு திருமணம் நடத்துவதற்கு நாம் காரணமாக இருக்கணும். இப்படியெல்லாம் இருந்தால் ஆயில்ய நட்சத்திரத்தோடைய தோஷம் வந்து போய் உங்களுடைய குடும்பம் நன்றாக இருக்கும். இதை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கண்டிப்பாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து யாருடைய ஜாதகத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சனி செவ்வாய் சேர்க்கை இருக்கிறதோ, சனி செவ்வாய் பார்வை இருக்கிறதோ, அது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் என்ன செய் இது என்ன செய்யணும்னா வந்து என்ன சொன்னால் இது ஒரு தோஷமே. சனி செவ்வாய் சேர்க்கை, சனி செவ்வாய் பார்வை, சனியோடைய நட்சத்திரத்தில் செவ்வாயும் செவ்வாயோடைய நட்சத்திரத்தில் சனி இருந்தாலும் அவருடைய வாழ்க்கையில் வந்து ஒரு பெரிய போராட்டம் இருக்கும். சனி கொடுப்பதை வந்து செவ்வாய் தடுப்பார், செவ்வாய் கொடுப்பதை வந்து சனி தடுத்துருவார். அப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா முருங்கைக்கீரை, முள் முருங்கைக்கீரை என்று ஒன்று, இவங்களுக்கு கர்ப்பப்பை கோளாறு உண்டு. பெண்களாக இருந்தால் கர்ப்பப்பை கோளாறு உண்டு, ஆண்களாக இருந்தால் தொழிலில் பிரச்சனை இருக்கும். அதனால் முள் முருங்கைக்கீரை சாப்பிட கர்ப்பப்பை கோளாறு நீங்கும். இந்த இந்த சனி செவ்வாய் சேர்க்கை இருக்கிறவங்க தலைமுடியை வந்து என்ன சொன்னான்னா பெண்கள் இருக்க பின்னி போட, தலைமுடியை நல்லா டைட்டாக இறுக்கி வந்து சடை போட்டு வந்து என்ன சொன்னான்னு டைட்டாக செயல்படுத்த கர்ப்ப கோளாறு நீங்கும். கர்ப்ப கோளாறு கண்டிப்பாக நீங்கும். மற்றவர்களுக்கு இந்த சனி செவ்வாய் சேர்க்கை இருக்கிறவங்களுக்கு இருக்கிறவங்க பார்வை எதிர்பார்வை இருக்கிறவங்க டீ காப்பி போட்டு கொடுக்க சனி செவ்வாய் சேர்க்கைக்குண்டான தோஷம் கண்டிப்பாக தூரும் தீரும் அப்படிங்கிற ஒரு விதி. இது வந்து என்ன சொல்கிறான்னா இது ஒரு ஜோதிடத்தில் வந்து ஒரு நுணுக்கம். இதை ஜோதிடம் பார்க்குறவங்க, ஜோதிட ஆர்வலர்கள் எல்லாம் படித்து தெரிந்து வைத்து கொண்டு இந்த மாதிரி இருந்தால் மற்றவர்களுக்கு இந்த விளக்கங்களை சொல்லுங்கள். சொல்லி அவர்களை வந்து நீங்கள் சரிப்படுத்துவதற்குண்டான முயற்சியை பண்ணும்போது உங்களுக்கு கண்டிப்பாக பலன் உண்டு அப்படின்னு கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiiRagavanJaiBallajie. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.